வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 25/4/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வாழ்த்தும் பழக்கத்தினால் சினம் அடிக்கடி வருவதை தவிர்க்கலாம், பகையை தவிர்க்கலாம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வாழ்க வாழ்கவன் வாழ்க்கை துணைவர், வாழ்க வாழ்க வென் குழந்தைகள் எல்லாம், வாழ்க வாழ்க என் உடன் பிறந்தோர்கள், வாழ்க வென் நண்பர்கள் அனைவரும், வாழ்க வென் தொழில்துறை அன்பர்கள், வாழ்க பகைவர்கள் வளமுடு திருந்தி, வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்கள் எல்லாம், வாழ்க வாழ்க இவ்வையகம், வாழ்க வாழ்க அறநெறி, வாழ்க மெய்ஞானம் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. சாமிஜி இன்னொரு பாடல்ல, ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமரா இறையமைப்பு, ஏற்பு வினை ஈர்ப்புகளின் பதிவு ஆகும், எவர் மூலம் ஒரு துன்பம் வந்த போதும் ஏற்பு கொள்வோம், வினை போக்கு மருந்து ஈதே என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும், ஏற்பு பிறர் தூட்டுதலுக்கு மனம் உயர்த்தி ஈகை பிற நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நம்முடைய பிறப்பு என்பது பல்கோடி பிறவிகள் எடுத்து வந்து இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கிற பிறப்பு கிடைத்திருக்கிறது. இந்த மனித பிறப்புல நாம பெற்று வந்திருக்கக்கூடிய அந்த வினை பதிவுகள் அனைத்தையும் நீக்கிக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு பதிவினுடைய அந்த சூழல் தான் தனி மனிதன், குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற இந்த ஐவகையிலிருந்து வரக்கூடிய அத்துணை துன்பங்களும் நம்முடைய ஜெனட்டிக்ல பதிந்திருக்கக்கூடிய அந்த துன்பங்கள் தான் என்பதை நாம புரிந்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நமக்கு கோபம் வராது. அதே போல இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு இந்த அனைத்திலும் நாம சமமாக அதை பாவித்து வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை, அன்பும் கருணையுமான ஒரு நிலை வரும். நம்முடைய அந்த சூழல்கள்ல நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தையும் நாம வாழ்த்து மூலமாக, காப்பு மூலமாக நாம நம்முடைய பதிவுகளை எடுக்க வந்த மகான்கள் என்ற அந்த புரிதல் நமக்கு இருந்தது என்று சொல்லி சொன்னா நாம கோபப்பட மாட்டோம். அடிக்கடி நாம கோபம் வர்றதை தவிர்த்து கொள்ளணும். அதே போல நாம ஒரு பகைமை பாராட்டி கொண்டே வாழக்கூடிய அந்த ஒரு நிலையையும் நாம தவிர்த்து கொள்ளணும். நாம கோவப்பட்டா நம் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் பாதித்து நம்முடைய உடல், மனம், நம்முடைய அறிவாட்சி தரம், நம்முடைய உயிர் சக்தி விரயமாகும். இந்த நான்கையும் நம்ம பாதிப்புக்கு உள்ளாக்கி கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை என்பது துன்பம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும்.
எந்த சூழ்நிலையில யார் நமக்கு துன்பம் கொடுத்தாலும் நம்முடைய பதிவு, அந்த பதிவை எடுக்க வந்த மகான் என்பதை நாம புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கையில நாம நம்முடைய பதிவை நீக்கிக் கொள்ளலாம். அதே போல நம்முடைய அந்த தெய்வீக நிலை, தெய்வத்தன்மை என்பது அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஐவகை சூழல்ல வரக்கூடிய அந்த துன்பங்கள் அனைத்தும் நம்முடைய பதிவு தான் என்பதை புரிந்து வாழும்போது நாம மகிழ்ச்சியாக வாழலாம். சாமிஜி தவ முடிவுல நமக்கு தன் வாழ்த்து தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க. தன் வாழ்த்துல என்ன சொல்றாங்க? அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம் என்று சொல்லி சொல்றாங்க. உடல் நலம் ஒரு மனிதருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீல ஆயுள், நம்முடைய வினைப்பதிவை நீக்கிக் கொண்டு இறை தொண்டை சிறப்பாக செய்வதற்கு அந்த நீண்ட ஆயுள் வேண்டும். அதன் பிறகு நிறை செல்வம். செல்வம் என்பது இங்க பணத்தை குறிக்காது. சாமி சொல்லுவாங்க, பணத்தை படைத்தவன் மனிதன், கொடுப்பவன் இறைவனா என்று. இந்த நிறை செல்வம்ங்கிறது நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்படக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை, அதுதான் நமக்கு நோயற்ற வாழ்க்கை. இரத்த ஓட்டம் போட்டோம், காற்றோட்டம், ஜீவகாந்த ஓட்டம் சீராக நம் உடல்ல ஓடிக்கொண்டிருந்ததுன்னா உடலுக்கு உயிருக்கும் நட்பாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், அறிவாட்சி தரம் சிறப்பாக இருக்கும். இந்த தன் வாழ்த்து 3 முறை சொன்னதுக்கு அப்புறம் வாழ்க்கை துணையை வாழ்த்தணுங்கிறாங்க. அப்புறம் அடுத்ததாக பெற்ற குழந்தைகளை, அடுத்ததாக நம்முடைய சகோதர சகோதரிகளை, இப்போ நம்முடைய நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களை வாழ்த்தணும் என்று உறவினர்கள் நெருங்கிய நண்பர்களை வாழ்த்தணும்னு சொல்றாங்க. இது எல்லாமே நம்முடைய அந்த குடும்பம், சுற்றம், இதுல இருந்து வரக்கூடிய அந்த துன்பங்கள் அனைத்தும் நம்ம வாழ்த்தின் மூலமாக நாம் அதை தொடர்ந்து வாழ்த்தி கொண்டே இருக்கும்போது அந்த சினவயப்பட்ட அந்த நிலை மாறி அமைதி பேரானந்தம் என்ற நிலை நமக்கு ஏற்படும். இதை புரிந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.